In Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னடா ரெண்டாயிரத்தி இருபதுல நடந்தது மறுபடியும் அப்படியே ரிப்பீட் மோட்ல போற மாதிரி இருக்குதுன்ற மாதிரியான ஒரு பரவலான செய்தி தான் அதிகமாக நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் இப்போ சோஷியல் மீடியாவில். என்னது இது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டூ தௌசண்ட் நைன்டீன் இயர் எண்டில் இருந்தே சைனாவில் நிறைய பேர் வைரஸ் பாதிக்கப்பட்டதுனாலையும் அண்ட் எஸ்பெஷலி அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நர்ஸ் எல்லாருமே வந்து அவங்க வீட்டில் இருந்து தனியாக இங்கே இருக்கிறதுனால வீட்டில் இருந்து வரக்கூடிய பசங்க அவங்கள பார்த்துட்டு போகிறது, அந்த எப்படி வந்து நம்ம தெய்வ திருமகள் படத்தில் டிஸ்டன்ஸில் இருந்துகிட்டே அவங்களோட ரெண்டு பேருடைய ஆக்ஷன்லாம் இருக்குமோ அந்த அப்பா பொண்ணுது, அதே போல் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நிறைய பரவிட்டு இருந்து நம்மளும் வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஈவன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஜான் ஃபெப்லலாம் பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் அவுட் பிரேக் அவுட் ரேஜாக வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இந்தியாவை தாண்டி மற்ற கண்ட்ரீஸ்லேயும் கொஞ்சம் நிறைய பேருக்கு வர ஆரம்பிச்சது. மார்ச்சில் தான் நம்ம I think first லாக்டவுனே வந்து நம்மளுக்கு வந்து போட்டாங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா மார்ச்சினுடைய சண்டேஸில் ஃபர்ஸ்ட் போட்டாங்க. அதுக்கப்புறமா அதை வந்து வீக் டேஸில் அப்படி மாற்ற ஆரம்பித்தாங்க. அப்போ தான் ஓகே கொரோனா கோவிட் நைன்டீன் அப்படின்ற ஒரு வைரஸ் வந்து நம்மள தாக்கி அது நான் வந்து உலக அளவில் எல்லாருக்குமே அந்த தொற்று வந்து பரவுது. ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தவங்களுக்கு வயசு வித்தியாசம் கிடையாது, எல்லாருக்குமே எல்லா விதம் ஐ மீன் சின்ன குழந்தைங்க பெரியவங்கன்ட்டு இல்லாமல் பக்கத்தில் நின்று பேசக்கூடாது, கையை வச்சு அந்த கையை எடுத்த இடத்துல இன்னொருத்தவங்க வச்சாங்கன்னா உடனே பரவுது அப்படின்ற மாதிரியெல்லாம் இருந்து அதுக்காக ஒரு ரெண்டு வருஷம் நம்ம வந்து உலகமே ஸ்தம்பித்து போயிருந்தது. ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் நம்ம வந்து almost six to seven months whole வேர்ல்டே வந்து லாக்டவுனில் இருந்தது. அண்ட் அதுக்கப்புறமா மறுபடியும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் அதனுடைய செகண்ட் வேவ் அப்படின்ற மாதிரி வந்து அதுவும் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திட்டு போச்சு. உயிரிழப்புகள் ரொம்ப ஒருத்தர் ரெண்டு பேருன்னு சொல்ல முடியாது, எக்கச்சக்கமான பேர்கள். நம்மளோட தினசரி பார்த்து பழகுனவங்க திடீர்னு பார்த்தா இல்லைங்க. அந்த உயிரிழப்புன்றதை தாண்டி அந்த முகத்தை கூட கடைசியாக நம்ம வந்து பார்க்க முடியாத அளவுக்கு அவங்களுக்குன்னு தனி கிரிமேஷன் அந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ மறுபடியும் இதே போல் இயர் ஸ்டார்டிங் இது ம இது போலவே வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி நைன்டீன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்னுடைய எண்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்னுடைய ஸ்டார்டிங் அப்படின்ற மாதிரிலாம் வந்திருக்கு. மறுபடியும் அதே ரிப்பீட்டில் வருதா, இது வந்து ஒரு வேளை செகண்ட் வேவ் இல்லாமல் இதனுடைய எக்ஸ்ட்ரீம் வேவ் லென்த்ல இருக்குதோ அப்படின்ற மாதிரியான நிறைய பேர் வந்து சோஷியல் மீடியாவில் போட்டுட்டு இருக்கிறாங்க. இதுக்கு பேர் வந்து கொரோனா வைரஸ் கிடையாது, கோவிட் நைன்டீன் கிடையாது, அட்வான்ஸ்டான கொரோனா அப்படின்ற மாதிரி எல்லாம் போட்டுட்டு இருக்கிறாங்க. பட் அதெல்லாம் எதுவுமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது சைனால பெரிய ஒரு ஏதோ எபிடமிக் வந்து பரவிக்கிட்டு இருக்குது, இது என்னன்னு கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சைனாவுக்கு யார் கூட ரொம்பவே வந்து எதிரும் புதிருமா இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரினா தாய்வான் அவங்க தான் வந்து ஃபஸ்ட்டு போட்டிருந்தாங்க. ஸோ இல்லை இந்த மாதிரி சைனாவில் நடக்குது, இது என்னன்னு கொஸ்டின் பண்ணுங்க WHO அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் WHO வந்து அவங்க கிட்ட கேட்டிருந்தாங்க. ஏன்னா ஆல்ரெடி அவங்க வந்து கொரோனா சமயத்திலேயே என்னப்பா அப்படின்னு கேட்டதுக்கு இல்லைங்க ஒன்றும் இல்லைங்க, சாதாரணமாக எங்களுக்கு போயிட்டு இருக்குது, இங்கே எதுவும் பெரிய ரிஸ்கெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு சைனா சொல்லவும், அதே வந்து டபிள்யூஹெச்ஓவும் சொல்லியிருந்தாங்க, ஆமாங்க எதுவும் அவங்களுக்குலாம் இல்லையா, நோ ப்ராப்ளம் அப்படின்ட்டு. அது என்ன ஏதுன்னு பெருசாக ஆராயாமல் அதனால WHO தான் எல்லாரும் வச்சு கிழிச்சிருந்தாங்க உலக நாடுகள் எல்லாருமே. உங்ககிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா அது என்னன்றது நீங்கள் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் என்னன்னு கிளாரிஃபை பண்ணாமல் அவங்க சொன்னதையே நீங்கள் வந்து சொல்லி இப்படி வந்து க்ளோஸ் பண்ணிட்டீங்க, இதனால வேர்ல்டு வைடு எல்லாரும் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கு பார்த்தீங்களா அப்படின்ட்டுலாம். அதனாலே இந்த வாட்டி யாருன்னா சொன்னாலும் இன்னும் நோண்டி எல்லா கேள்வியும் கேட்டு கரெக்டாக தான் இருக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. ஏன்னா நம்ம வந்து இன் அண்ட் அவுட் நிறைய ட்ராவலர்ஸ் வந்து வேறு வேறு கண்ட்ரிக்கு போயிட்டு வர்றதெல்லாம் இருக்கும். அவங்க மூலியமாக மறுபடியும் எந்த ஒரு ஸ்ப்ரெட்டும் வந்துடக்கூடாதுன்ற காரணத்துக்காக. ஆனால் இப்போ ஒரு சில வீடியோஸ் வந்து பயங்கரமாக பரவிக்கிட்டு இருக்குது. ஹாஸ்பிட்டலில் அப்படியே எக்கச்சக்கமாக போய் எல்லாரும் நிறைய பேர் வந்து குவிஞ்சிட்டு இருக்கிறாங்க. பெட்ஸ் இல்லை, நிறைய இடத்துல அப்படியே பேஷண்ட்ஸ் இருக்கக்கூடிய ஃப்ளோரில் அப்படிலாம் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. தனியாக இன்னொரு பக்கம் கிரிமேஷன் வந்து நடந்துகிட்டு இருக்குது, அவ்வளோ பேர் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம். இதுதான் வந்து கரண்ட் சுச்சுவேஷன் இன் சைனான்னு நிறைய பேர் போட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ சைனா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்னு சொல்லிட்டு இந்த வீடியோஸ் தான் பரவலாக பரவிட்டு இருக்குது. பட் அதுக்கு வந்து அவங்க டைரெக்டாக எங்கள் நாட்டில் எதுவுமே இல்லை அப்படின்லாம் சொல்லாமல், எங்களுக்கு இங்கே வந்து இந்த ஜான்வரி டிசம்பர் இந்த காலகட்டத்தில் வரக்கூடியது அதிகப்படியான வைரஸ் அப்படின்றது வந்து HMPV. இது வந்து காமனான ஒன்று தான். இதில் வந்து மக்களுக்கு வரக்கூடிய சளி ஜலதோஷம் சொல்லுவோம்ல நம்ம, அந்த மாதிரி காய்ச்சல் தான் இது. இதில் வந்து பெருசாக இது எல்லா வருஷமும் வர்றதோ அதே போல் தான் இந்த வருஷமும் வந்திருக்குது, மற்றபடி எதுவும் இல்லை, எங்கள் நாட்டுக்கு நீங்கள் வாங்க அப்படின்ற மாதிரியும் சைனா ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. எங்கள் நாட்டில் எதுவும் கிடையாது, நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள், டூரிஸ்ட் வரலாம் நீங்கள் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. பட் ஸ்டில் ஆல்ரெடி நம்ம எல்லாருக்கும் ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதுன்ற பட்சத்தில் இவங்க சொன்னாலும் அது எந்த அளவுக்கு நம்ம நம்புறது? ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சைனால இந்த ஸ்னோவை வந்து வச்சு இருக்கக்கூடிய மெகா ஒரு ஈவெண்ட் வந்து நடந்துட்டு இருக்குது வேர்ல்டு வைடில். ஜான்ல எப்பவுமே பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஜான் முடிச்சுட்டு இன்னும் கொஞ்ச நாள்ல உங்களுக்கு வந்து சைனா சைனீஸ் நியூ இயர் ஒன்று வரும். ஸோ சைனீஸ் இப்போ வந்து இங்கிலீஷ் நியூ இயர் முடிஞ்சது, இதை கண்டினியூ பண்ணி அவங்களுக்கு வந்து சைனீஸ் நியூ இயர் வரும். ஸோ இந்த English new year to Chinese new இயரில் வந்து அவங்க ஸ்னோ வச்சு ஒரு பெரிய ஈவெண்ட் வந்து பண்ணுவாங்க. ஐஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஜெயண்ட் டைப்பில் இருக்கக்கூடிய நிறைய ஆர்ட் ஒர்க்லாம் பண்ணி அண்ட் அது வந்து ரொம்ப பிரசித்த பெற்ற ஒரு ஈவெண்ட் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த வருஷமும் நாங்கள் நடத்துகிறோம், நிறைய பேர் வந்து கலந்துக்கோங்கன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்க, எந்த ஒரு பாதிப்பும் கிடையாதுன்னு. பட் ஸ்டில் எல்லாருக்குமே ஒரு உள்ளுக்குள்ள ஒரு பதப்பதப்பு இருக்குது. ஏன்னா நம்ம நாடு நம்ம நா மக்கள் ரொம்ப முக்கியம்னு நினைப்பாங்க. அண்ட் சைனாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் ஒரு தொற்று பரவி மற்றவங்களுக்கெல்லாம் போகுதுன்னும் போது என்னுடைய கண்ட்ரினுடைய கிரெடிபிலிட்டி போயிடுமே அப்படின்றதும் அவங்களுக்கு இருக்கிறதுனால தான் அவங்க சொல்லவும் மாட்டாங்க. ஏன்னா எங்களால் தான் எல்லாருக்கும் பரவிடுச்சுன்னு சொன்னால் அவங்க நாட்டுக்கு போக வரக்கூடிய அந்த டூரிசம்னால வரக்கூடிய இன்கமாக இருக்கட்டும், இல்லைன்னா வேர்ல்டு வைடு இருக்கக்கூடிய அவங்களுக்குன்னு ஒரு நேம் இருக்கிறது, இதனால போயிடும்ன்ற மாதிரி கூட. ஏன்னா ஆல்ரெடி கொரோனால நான் வந்து பைக் எல்லாரும் சைனா தான் ப்ளேம் பண்ணாங்க, மறுபடியும் இதுக்கு எங்களை ப்ளேம் பண்ணிட்டு போறீங்கன்ற காரணத்துக்காக கூட அவங்க சொல்லாமல் இருக்கலாம். பட் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா வந்து இவங்க சொல்லலனாலும் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரலனா கூட நம்ம மற்ற பேர்லாம் இருந்தாங்கல்ல, அங்கேயே இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் அவங்கெல்லாம் வந்து ஆமாம் இங்கே வந்து நிறைய பேர் இப்படி தான் வராங்க, சளி மூச்சு திணறல் சொல்லிட்டு வராங்க, அவங்களுக்கு ஆக்சிஜன் பத்த மாட்டுது, எல்லாரும் அப்படியே உடனே கொஞ்சம் ஒரு ஏழு நாள் இருக்கிறாங்க, ஏழாவது நாள் ஒரு சில பேர் ரொம்ப சீவியராக இறந்து போகிறாங்க. இந்த மாதிரி அங்கே இருக்கக்கூடிய டாக்டர்ஸே நிறைய பேர் வீடியோஸ்லாம் போட்டிருந்தாங்க. பட் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப சாதாரணமாக வரக்கூடிய சளி ஜலதோஷம் காய்ச்சல் தாங்க, இது வந்து ஒவ்வொரு வருஷமும் வரும், அதே போல தான் இந்த வருஷமும் வந்திருக்குது, இதுக்கு நீங்கள் வந்து எங்களை வந்து தேவையில்லாமலாம் பழி சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் இது ஒரு பக்கம் இருக்க, இது சைனால மட்டும்தான் இப்போதைக்கு இருக்குதுன்ற மாதிரி நினச்சிட்டு இருக்கும்போது அப்போ நம்மளுக்கும் பரவிட போதோன்ற மாதிரி உலக நாடுகள் பயந்துட்டு இருக்கிற சமயத்துல தான் இப்போ இன்னொரு ஒரு அப்டேட்டும் கொடுத்துருக்குறாங்க ஹெல்த் மினிஸ்ட்ரியில இருந்து. அதாவது இந்தியாவில் மட்டும் இல்லாமல் வேர்ல்டு வைடு எல்லாருக்குமே அவங்கவுங்களோட ஹெல்த் மினிஸ்ட்ரி அப்டேட் என்னன்னா ஹெச்எம்பிவின்றது, ஏன்னா இப்போ எல்லாருமே எஸ்பெஷலி வெஸ்டர்ன் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லாம் வந்து சைனாவை தான் டார்கெட் பண்ணுறாங்களே, அவங்களுடைய நாட்டில் இருந்து தான் எல்லாருக்கும் பரவுது, அவங்களுடைய கண்ட்ரியில தான் ஆயிரக்கணக்கில் செத்து மடிஞ்சிட்டு இருக்கிறாங்க. பட் ஆனால் அப்படியெல்லாம் வந்து சத் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் யாருக்கும் பாதிப்பு அடையல, ஆயிரக்கணக்கில் யாரும் சாகவும் இல்லை. அதாவது நூற்று கணக்கில் வந்துகிட்டு இருக்குது. அதில் வந்து மேக்சிமம் டு the maximum ஒன்று ரெண்டுன்னு சொல்கிற அளவுக்கு தான், அது கூட பெரிய அளவில் உயிர் பாதிப்புன்றது இல்லை. அப் இன்ஃபெக்ஷன் பரவி இருக்குது அப்படின்றது உண்மைதான் அப்படின்றது தான் அவங்க சைட்லேருந்து சொல்கிறாங்க. இவங்க ஆனால் டார்கெட் பண்ணி இன்னும் ரொம்ப வந்து இம்ப்ரவைஸ் பண்ணியெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்கன்ற ஒரு தேவையில்லாமல் எங்கள் மேலே திணிக்கிறாங்கன்ற ஒரு பேச்சும் போயிட்டு இருக்குது. அண்ட் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மினிஸ்ட்ரியில் சொல்லக்கூடிய விஷயம் ஹெச்எம், அதாவது எஸ்பெஷலி டாக்டர்ஸே அவங்க அவங்களுடைய யூடியூப் சேனல்ஸில் சோஷியல் மீடியாலாம் போட்டிருக்கக்கூடிய வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எம்பிவின்றது human meta pneumonia virus. So மெட்டாஃபுல் அப்படின்ற கூடிய ஒரு வைரஸும் அண்ட் நிமோனியா ஃபுல், அதாவது நிமோனியாவிலேயே வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்கும்ல, இது ரெண்டும் சேர்ந்து அதுக்கப்புறம் நிமோனியா தனியாக நம்ம வந்து நிமோனியா ஃபீவரில் அதெல்லாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதனுடைய காம்பினேஷனில் இருக்கக்கூடியது தான் இந்த ஹெச்எம்பிவி. அது ரெண்டும் சேரும்போது இது வந்து ஒரு தாக்கத்தையும் இது தனி தாக்கத்தையும் கூட ரெண்டும் சேர்ந்து கொடுக்கக்கூடிய தாக்கத்தில் அதில் டெவலப் ஆகக்கூடிய வைரஸ் தான் இது ஹெச்எம்பிவி. இது வந்து மனித உயிரினத்துக்கு பேராபத்துன்னெலாம் சொல்ல முடியாது. பட் ஆனால் அஃப்கோர்ஸ் மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும் ஆபத்தாக இருந்திருக்குது. அப்புறமா நம்மளுக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி அஞ்சு வருஷம் அப்படின்றது டாக்குமெண்டேஷனோடு நம்ம சொல்லக்கூடியதாக இருக்கலாம். இருபத்தஞ்சு வருஷமா நம்மளுக்கு மனிதர்கள்கிட்ட புழங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வைரஸ். ஆனால் டாக்குமெண்டேஷன் இல்லாமல் ஐம்பது வருஷத்துக்கு வரைக்கும் கூட நம்ம சொல்லலாம், மக்கள் நம்மளுக்கு என்னன்னு தெரியாம புழக்கத்துல நம்மளுக்கு இருந்திருக்கக்கூடிய ஒரு வைரஸ் தான் இது. வந்து லட்சத்துல ஒருத்தர் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனா அதுவும் எப்படிப்பட்டவங்கன்னா அவங்களோட ஹெல்த் கண்டிஷன் இருக்கிறதுலே மோசமா இருந்து அவங்களுக்கு இந்த வைரஸ் போய் அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. ஐ மீன் ஆல்ரெடி உடம்பு கெட்டு போயிருக்குது, அதில் இது போகும்போது அது வந்து உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு the final ஒரு இதுவாக கொண்டு போகலாமே தவிர்த்து மற்றபடி இதனால வந்து உங்களுக்கு அது முக்கியமாக எல்லாரும் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களை தான் டார்கெட் பண்ணுறது. அஃப்கோர்ஸ் எஸ், குழந்தைங்களுக்கு வந்துட்டு இந்த சீசனில் அதிகப்படியான கோல்டு, ஃபீவர், அது ரிலேட்டடான எல்லா விதமான, ஏன்னா எல்லாருமே சொல்கிறது என்ன, ஐயோ குளிர்காலம் வந்துருச்சு, கொஞ்சம் வந்து தைலத்தை தேய்ச்சிக்கோ, குல்லாவை போட்டுக்கோ, மாஸ்க் போடுங்க, ஐ மீன் இந்த தலையில் போடக்கூடிய அந்த மாஸ்க்கு, காதுக்கு போடக்கூடிய அந்த இயர் மாஃப் எல்லாம் போடுங்க, பனிக்காற்று போயிடக்கூடாது அப்படின்னு சொல்றது, மப்ளர் போட்டுக்கோங்களாம் சொல்றதுக்கான காரணம் கோல்டு அஃபெக்ட் ஆகிடும், அதனால தேவையில்லாமல் சளி அதெல்லாம் வரும். இது எல்லாமே வந்து இந்த மாதிரி வெறும் ஹெச்எம்பிவி மட்டும் இல்லை, இந்த மாதிரி பல வைரஸ்கள், ரினோ வைரஸ் இருக்குது, இந்த மாதிரி கோல்டு தரக்கூடிய நிறைய வைரஸஸ் இருக்குது, அதில் இது ஒரு வகை. அண்ட் இதனால நம்மளுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தா of course cold, sore throat, அது ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் பாதிக்க அடையிறதுனால நம்மளுக்கு வந்துட்டு ப்ரீத்திங் ப்ராப்ளம் வரும். ஆனால் இது எல்லாமே வந்து அந்த வைரஸ் வந்து உற்பத்தியாகி அது அழியறதுக்கான காலம், இதுக்கப்புறமா அதனுடைய வீரியம் குறைஞ்சிடும் பார்த்தீங்களா. அந்த வைரஸ் அதனுடைய மொத்த காலமே வந்து ஆறு நாள் தான். அதுக்கப்புறமா அந்த வைரஸால ஒன்றும் ஆக போகிறது இல்லை. அதுக்காக நீங்கள் உங்களை வந்து உயிர் பயத்தெல்லாம் ஏற்படுத்திக்காதீங்க. ஆனால் உங்களுடைய ஹெல்தியான ஒரு விஷயத்தை மட்டும், நான் பனியில இருந்தோ சரி, இல்லைன்னா தேவையில்லாமல் ஒருத்தவங்க கோல்டு இருக்கிறாங்கன்னா அவங்க கூடவே பக்கத்துலேயே உட்காந்துட்டு பேசுறதெல்லாம் தவிர்த்துக்கிட்டு கொஞ்சம் நம்மளை வந்து ப்ரிகாஷனரியாக நம்மளை ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு மாஸ்க் போடுறது, சுடுதண்ணி குடிக்கிறது, முடிஞ்ச அளவுக்கு நம்மளை வந்து எந்தெந்த விதத்தில் எல்லாம் த ஹெல்த்தியான விஷயம் அப்படிங்கும்போது ஆர்கானிக் வேல கூட துளசி சாப்பிட்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. தவிர்த்து இதுதான் வந்து சைனாவால் தான் அப்படின்னு சொல்லலை. ஏன்னா இது ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு வைரஸ். ஸோ நம்மளை பயமுறுத்துறதுக்காக பல பேர் சொல்லிட்டு இருக்கிறது, எஸ்பெஷலி வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்டு ஏமாற வேணாம். தேவையில்லாமல் நம்ம சக ஏஷியன் கண்ட்ரியாக இருக்கக்கூடிய சைனா அஃப்கோர்ஸ் நம்மளோட பார்டர் அவங்களும் ஷேர் பண்ணுறாங்க. அண்ட் அப்படிப்பட்ட ஒரு தே அவச்சொல்ல கொண்டு வந்து அவங்க மேலே திணிக்க வேணாம் அப்படின்றது தான் எல் அவங்க கண்ட்ரி சைட்லேருந்து சொல்லக்கூடியதாகவும் இருக்குது. பீயிங் இந்தியன் நம்மளும் வந்து நம்மளுக்கு ப எல்லாமே வந்து போயிருக்கோம். ஆனால் எதனால இந்த வைரஸா பாக்டீரியாவா என்னெல்லாம் தெரியாது, அது ஏதோ ஜுரம் வந்துட்டு போச்சுப்பா அப்படின்னு தான் சொல்லுவோம். டக்குன்னு கேட்டால் வைரல் ஃபீவராக இருக்கும் அப்படின்வோம். அது பாக்டீரியாவில் கூட வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கும். ஏன் இப்போ பாக்டீரியாவால் இந்தியாவில் இல்லை, எஸ்பெஷலி தமிழ்நாட்டில், என்ன சொல்கிறது, வட தமிழகத்தில் சென்னையிலே வந்து நிறைய பேர் பாதிப்படைஞ்சிட்டு இருக்கிறாங்க ஸ்க்ரப் தைமஸ் அப்படின்றதுல, எஸ்டி அப்படின்ற அந்த ஒரு பாக்டீரியாவால். இந்த பாக்டீரியான்னு பார்த்தீங்கன்னா அது ஆல்ரெடி இந்த மாடு அதாவது மாட்டு பண்ணலாம் இருக்குதுன்னா இந்த மாட்டை கடிக்கக்கூடிய சின்ன பூச்சி இருக்கும். காடுகள் நிறைய அப்படியே பொதார் மாதிரி இருக்குதுன்னா அந்த இடத்துல இருக்கும். அந்த பூச்சியோடைய அஃபெக்ட் அஃபெக்ட் ஆன அந்த பாக்டீரியா இருக்கக்கூடிய அந்த பூச்சி நம்மளை கடிச்சதுன்னா அது நம்மளை வந்து பெரிய பாதிப்புக்கு கொண்டு போய்கிட்டு இருக்குது. அதுவும் இப்போ ப முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் அண்ட் இந்த மாதிரி ச இந்த சர்க்கிளில் இருக்கக்கூடிய, இந்த சைடில் இருக்கக்கூடியதெல்லாமே வந்து பாதிப்படைஞ்சு நிறைய கேசஸ் வந்து இப்போ ஃபைல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால நம்மளை சுற்றி வைரஸ் மட்டுமே நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணணும் கிடையாது. ஃபங்கஸ்னாலையும் நம்மளுக்கு வந்து பிரச்சனைகள் இருக்குது, அதே போல் பாக்டீரியாவிலையும் இருக்குது. முக்கியமாக தமிழகத்தில் பாக்டீரியாவால் நிறைய பேர் பாதிப்படைஞ்சிட்டு இருக்கிறோம். இது வந்து குழந்தைங்க பெரியவங்கலாம் கிடையாது, எந்த உடம்பு கடிச்சாலும் சரி கடிச்சிடும். ஸோ அதனால் உங்கள் வீட்டில் சுற்றிலையும் இருக்கக்கூடிய காடு மாதிரி ஏதாவது இருந்தால் அதெல்லாம் அகற்றுங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி பூச்சியெல்லாம் இருக்குதுன்னா அது வந்து பைட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுங்க. குழந்தைங்களாம் முக்கியமாக இருக்கிறாங்கன்னா வீட்டையும் சுற்றி இருக்கக்கூடிய இடத்தையும் சுத்தமாக வச்சுக்கோங்க. அண்ட் வீட்டில் ஒருத்தவங்களுக்கு கோல்டு வந்தாலோ இல்லை ஃபீவர் வந்தாலும் உடனே அடுத்தவங்களோட கான்டாக்ட் வச்சுக்காம அவங்கள வந்து தனிமையாக வச்சு, இல்லைன்னா அவங்கள அவங்களே வந்து ஐசோலேட் பண்ணிட்டு அவங்களுக்கான அந்த மெடிசன் எடுத்துட்டாங்க த்ரீ டு ஃபோர் டேஸில் அவங்களுக்கு கிளியர் ஆக போகுது. அதுக்கப்புறமா அடுத்தவங்களோட அவங்க பேசலாம் கொள்ளலாம். இது வீட்டிலன்னு மட்டும் கிடையாது, ஈவன் உங்களுடைய ஒர்க் பிளேஸாக இருக்கட்டும், இல்லை ஸ்கூலாக இருக்கட்டும், எனி பிளேசஸாக இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம கொஞ்சம் ஃபாலோ பண்ணோன்னா இப்படிப்பட்ட ஒரு வைரஸாக இருந்தாலும் சரி, என்ன மாதிரியான தொற்றாக இருந்தாலும் நம்மளை வந்து நம்ம பாதுகாத்து வச்சுக்க முடியும். அண்ட் இப்போதைக்கு நம்மளுடைய இந்தியன் கவர்மெண்ட் எதுவுமே அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணல, லாக்டவுனோ இல்லைன்னா வந்துட்டு நம்மளுடைய சோஷியலாக நம்ம வந்து ஒர்க் பண்ணக்கூடாது, ஐ மீன் நிறைய க்ரௌடட் பிளேஸ் அப்படி இல்லை அப்படின்னு சொல்ல. பட் ஆனால் ஒவ்வொரு ஸ்டேட்டும் அவங்கவுங்களுக்கான ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து போட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. மாஸ்க் அண்ட் சோஷியல் டிஸ்டன்ஸ் வந்து ஃபாலோ பண்ண சொல்லி. மற்றபடி இதனால பெரிய ஆபத்து இல்லைன்றது மட்டும்தான் இப்போதைக்கு இருக்கக்கூடியது. ஸோ அதனால எஸ்டிஆர் இருக்கட்டும், ஸ்க்ரப் டைமஸாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து இந்த பக்கம் ஹெச்எம்பிவி ஹியூமன் மெட்டானமோனியா வைரஸாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே நம்மளை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு நம்ம தான் அதுக்கான முயற்சியை எடுக்கணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வெளியில் போயிட்டு வரும்போது உங்களை நீங்கள் வந்து மாஸ்க் போட்டுக்கிட்டு வெளியில் போங்க. உங்களுடைய குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறாங்கன்னா ஒருத்தவங்களுக்கு கோல்டாக இருக்குதுன்னா அந்த பசங்களோட உடனே, இப்போ ஸ்கூல்ஸ்லேயே அது ஆக்சுவலி தனியாக பண்ணுறாங்க. கோல்டு வந்துருச்சுன்னா அவங்களுக்கு தனி தனியாக உட்கார வைக்கிறதா இருக்கட்டும், இல்லை லீவ் கொடுத்துட்டு அப்படிலாம் பண்ணுறாங்க. ஏன்னா மற்றவங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ எப்படி எப்படிலாம் ஸ்ப்ரெட் ஆகுது, எப்படி எப்படிலாம் ஸ்ப்ரெட் ஆகலை அப்படின்றதுக்கான அதையும் வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து வெளிப்படுத்தி இருக்கிறாங்க, ஐ மீன் கொடுத்துருக்குறாங்க. அதையும் ஃபுல்லாக கோ த்ரூ பண்ணுங்க. ஸோ பயப்படாமல் நம்மளுடைய உடல் வந்துட்டு ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு நம்ம தினசரி நம்மளால முடிஞ்சது ஒரு அரை மணி நேரத்துல இருந்து நாற்பது நிமிஷம் ஒரு எக்ஸசைஸ் பண்றது, உடற்பயிற்சி பண்றது. அது வந்து நீங்க குனிஞ்சு நெஞ்சு அது டம்பிள்ஸ் எல்லாம் தூக்கி அப்படிதான் பண்ணணும்னு இல்லை, வாக்கிங் போகலாம். வீட்டுக்குள்ளவே இருக்கிறாங்கன்னா வெளியில உங்களுக்கு பால்கனி மாதிரியோ இல்லைன்னா வந்து மாடி இருக்குதுன்னா அங்க வாக்கிங் பண்ணுங்க. ஹெல்த்தியா இருந்தோன்னா எந்த மாதிரியான ஒரு நோய் வந்தாலும் நம்மளுடைய எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குன்ற பட்சத்துல இது எதுவும் நம்மளை வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அண்ட் நிறைய நல்ல ஜூஸஸ், ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ், தேவையில்லாமல் ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு உடம்புக்கு நல்லதான பழங்கள் காய்கறிகளை வந்து சாப்பிடுங்க. தினசரி காய்கறிகள், நல்ல பச்சை காய்கறிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய காய்கறிகளை எடுத்துக்கோங்க. கீரையை வாரத்துக்கு ரெண்டுல இருந்து மூணு நாள் குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் சாப்பிட்டு ஆரோக்கியத்தை கடைப்பிடிங்க. கண்டிப்பா எதுவும் நடக்காது. ஒரு மன நிம்மதியை கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கோம்னு நினைக்கிறேன். ஏன்னா உயிர் பயத்தை காட்டிட்டாங்க அப்படின்ற மாதிரி பல பேர் நினைச்சிட்டு இருப்பாங்க சில வீடியோஸ்லாம் பார்த்து. அப்படி இல்லாம இது ரொம்ப சாதாரணமானது. பட் நம்மளுடைய ஹெல்த்தை நம்ம தான் வந்து எக்ஸ்ட்ராவா இம்யூனிட்டி பவரை ஏற்றுக்கிட்டு எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்திக்கிட்டு இருக்கணும். ஸோ இதுக்கப்புறமா வந்து அதை ஃபாலோ பண்ணுங்க. உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம், அதையும் ஃபாலோ பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோவில் உங்களுக்கு இருக்கக்கூடிய எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் சொல்லியிருக்கலாம். மேபி யாராவது டாக்டர்ஸோ யாராவது பார்த்தீங்கன்னா உங்கள் சைட்லேருந்து இல்லைங்க இன்னும் இந்த மாதிரிலாம் கூட பண்ணலாம் அப்படின்ற மாதிரி உங்கள் சைடில் இருக்கக்கூடிய டிப்ஸ் ஏதாவது இருந்தாலும் சரி, இல்லை இன் டீட்டெயிலாக நீங்கள் அந்த வைரஸை பற்றி தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி, அதை பற்றினதெல்லாம் உங்களுடைய வியூவையும் நீங்கள் கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளுடைய இன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Take care and bye.